Soolamani காப்பியத்தில் நகரச் சருக்கம் குறித்து ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கிறேன். இது மூன்றாவது வீடியோ. பயாபதி மன்னனுக்கு தேவிமார் 1000 பேர் இருந்தாலும் சிறந்த மனைவியர் 2 பேர். முதல் பட்டத்தரசி மிகாபதி அல்லது மிருகாபதி அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது மனைவி மிகாபதியினுடைய தங்கை சசி என்பவள். இந்த சசிய ஜெயவதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீபுராணம் சசி மூத்தவள் என்றும் மிகாபதி இளையவள் என்றும் மாறுபட்ட ஒரு கருத்தை கூறுகின்றது. இந்த 2 பேரும் எப்படி உங்களுடைய பேச்சு இருக்கும் அப்படின்னு ஆசிரியர் குறிப்பிடுகிறார். கரும்புச்சாற்றில் அமிழ்தத்தையும் தேனையும் கலந்து பிழிந்த சாறு போல பேச்சில் இனிமை உடையவர்களாக திகழ்ந்தார்களாம். வசந்த காலத்தில் மரங்களினுடைய தளிர்கள் தோன்றும். அதில் மிகவும் சிறந்து விளங்கக்கூடிய தளிர்கள் மாங்கொழுந்தும் அசோக மரத்தினுடைய தளிரும். இவ்விரண்டையும் போன்று சிறந்து விளங்கினார்களாம் மிருகாபதியும் சசியும். திருமகளையும் கலைமகளையும் போன்று இருவரும் திகழ்ந்தார்களாம். இருவருடைய குணநலன்களிலும் அழகு, அறிவு இது எல்லாத்துலேயும் ஒரே தன்மை உடையவர்களாக இருவரும் விளங்கினார்கள். இரண்டு மனைவியரும் பயாபதி மன்னனின் உயிர் போன்று விளங்கினார்கள். மன்னனும் அவ்விருவருக்கும் உயிராக விளங்கினானாம். பயாபதி மன்னனை கற்பக மரத்திற்கு உவமையாக கூறுகிறார் ஆசிரியர். கற்பக மரத்தினுடைய இளம் தளிரையும் காமவல்லி என்னும் அழகிய பூங்கொடியும் ஒத்து இரண்டு மனைவியரும் திகழ்ந்தார்கள். தங்கள் உள்ளத்திலேயே பயாபதி மன்னனை கட்டி வைத்தார்கள் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். சக்கரப்படையுடைய திருமாலின் தன்மை உடையவனாக திகழ்ந்தான் பயாபதி மன்னன். சீதேவி பூதேவியாக விளங்கினார்கள் அவனுடைய மனைவியர் இருவரும். இவ்வாறு அரசியலிலும் இல்லற பேற்றிலும் எவ்வித குறையும் இல்லாமல் பயாபதி மன்னன் ஆட்சி புரிந்தான் என்பது இந்த நகரச் சருக்கத்தில் கூறியுள்ளார். இந்த நகரச் சருக்கம் இத்தோடு முடிகிறது. அடுத்து வருவது குமாரகால சருக்கம். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.